அந்த மகிழ்ச்சின்னு ஒன்று சொன்னேன்ல, அதுக்கு ஈக்குவல் மருந்து உலகத்தில் கிடையவே கிடையாது. மாரடைப்புக்கு மாமருந்தே மகிழ்ச்சின்னு சொல்லிட்டு இருக்கு. அது மாதிரி வச்சுட்டு இருந்தால் போதுமே. அது ஏன்னா ஒன்றுமே இல்லை, மகிழ்ச்சியாக இருக்கும், என்டார்ஃபின் சுரக்குது. என்டார்ஃபின் கடையில் போய் வாங்கலாம், அது இன்ஜெக்ஷனாக தான் போடணும். இந்த டென் சிசி என்டார்ஃபின் வாங்கினா எவ்வளோ ரூபாய் தெரியுமா? ரெண்டு லட்சம் ரூபாய். அது ந நரம்பில் போடணும். ஓரலாக சாப்பிட்டா டைஜஸ்ட் ஆகிடும். நரம்பில் டென் சிசி என்டார்ஃபின் போட்டது அது விலை எவ்வளோ தெரியுமா? ரெண்டு லட்சம் ரூபாய். சரி, பணக்காரன் போட்டுக்கணும்னா பத்து நிமிடம் தான் வேலை செய்யும்.
அதே மாதிரி லெஃப்ட் கை குடஞ்சா இல்லை வலிச்சதுன்னா வந்துட்டு இது டைரெக்டாக வந்துட்டு அட்டாக் தான்.
லெஃப்ட்டு ஷோல்டருக்கு தான் போகும். இருபது வயதான ஆண்கள் பெண்கள் அஞ்சு டெஸ்ட் கட்டாயம் பண்ணி, blood sugar, blood pressure, cholesterol, E C G, X-ray chest.
Sir, இந்த சோடா குடிச்சா கூட அட்டாக் எல்லாம் எதுவும் தவிர்க்கலாம்ல ஒரு
ஆ அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் கட்டாயமான சோடா குடிச்சிட்டு கேஸ் ஸ்டவ் நினச்சிக்கிட்டு எல்லாருக்கும் எவ்வளோ இதயம் இருக்குதுன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
ஆ
சொல்லு சார்.
ஒரு ஒரு இது ஆ
ஒரு இதயம் உலகமாக கார்டியாலஜிஸ்டே அதான் சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், மூணு இதயம் இருக்குது தம்பி. இது ஒரு இதயம். இந்த ரைட் லெக்கில் இருக்குதுல காஃப் மசில் கண்டக்கால், அது ரெண்டாவது லெஃப்ட்டு கண்டக்கால் தசை மூணாவது இதயம். ஸோ இது ரெண்டு இதயமும் பெரிஃபரல் ஹார்ட்டுன்னு பேர். இந்த ரெண்டு பெரிஃபரல் ஹார்ட்டையும் அந்த இதயத்தை இயக்கி அந்த ரத்த காலில் இது பம்ப் பண்ணி மேலே வந்தால் இந்த இதயம் இயங்க முடியும்.
இப்போ உங்களுடைய நண்பர் ராஜேஷ் அவர்களை பற்றி கூட பேசும்போது நிறைய இடங்கள்ல வந்துட்டு என்னன்னா, அவர் இது வரைக்கும் பேசின எல்லாமே வந்துட்டு சியூடோ சயின்ஸ் தான், சயின்ஸுக்கு எதிராக தான் நிறைய பேசியிருக்கிறாங்க. அதனால தான் வந்துட்டு அந்த இறுதி முடிவு கூட வந்துட்டு ஒரு மருத்துவரை போய் சந்திக்க முடியாத சிக்கலில் மாட்டிக்கிட்டாங்கன்னு ஒரு சர்ச்சையான கருத்து போயிட்டே இருக்குல்ல சார். நீங்கள் அதை கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்
அது பற்றி இல்லை,
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
Doctor. ஆனால் வந்துட்டு இப்போ பொதுவாக இப்போ நாம வந்துட்டு ஒரு இஷ்யூ நடக்குது அப்படின்னும் போது உடனே வந்துட்டு இங்கிலீஷ் டாக்டர்ஸ் அலோபதியை நாடி தான் போகிறோம்னு வைங்களேன். பட் ஆனால் நிறைய இடங்கள்ல வந்துட்டு இந்த ஒரு ஹார்ட் ப்ராப்ளமே சொல்கிறேனே, சித்தால க்யூர் பண்ணிடலாம், ஒரு ஓவர் the period of டைமில் வந்துட்டு யுனானி செட் ஆகும், ஹெர்பல் இப்படி என்னென்னமோ சொல்கிறாங்க டாக்டர்.
இது பாருங்க, நான் வந்து அது ரொம்ப முக்கியமான கேள்வி நேயர்களுக்கு சொல்கிறேன்.
இது பாசிபிளா?
அதுக்காக என்னுடைய ஃபாலோ பண்ண அலோபதி தான் பெஸ்ட்டுன்னு சொல்ல மாட்டேன். ஒவ்வொரு முறையும் எதுவாச்சும் சித்தாவோ ஆயுர்வேதாவோ யுனானியோ நேச்சுரோபதியோ நம்ம வந்து அலோபதி எல்லாமே ஒன்றுத்துக்கு ஒன்று காம்ப்ளிமெண்ட்ரி, காம்படிட்டிவ் கிடையாது. ஆனால் நான் சொல்லிட்டு இருக்கிற மூணு மந்திரங்கள் சித்தர்கள் இருபது வருட இருபதாயிரம் வருடத்துக்கு முன்னே சொல்லிட்டு போயிருக்காங்க. மக்கள் இல்லையே, எதையுமே கடைப்பிடிக்க மாட்டேன்றாங்க. ஸோ எதையோ நோக்கி ப பயணம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அமைதியும் ஒன்று இழக்கும்போது, மகிழ்ச்சி இழக்கும் பொழுது எல்லாமே வந்துடுது இல்லை. ஸோ சித்தர்கள் சொல்கிற வாழ்க்கை முறை, உணவு முறை, உடற்பயிற்சி என்பது வியாதிகளை நூற்றுக்கு நூறு தடுக்கும். கேன்சர் வராது, இது வராது, அல்சர் வராது, இந்த ரொமட்டா ஆர்த்ரைட்டிஸ் மாதிரி எந்த வியாதியும் வராது.
ஆனால் வியாதியை தடுக்கிறதுக்கு முறைகள். ஆனால் இந்த அட்டாக்குன்னு வருதுன்னு வச்சுங்க, அக்யூட்டாக வரும்பொழுது எந்த வைத்தியம் அக்கு ப்ரெஷரோ அக்கு பங்க்சர் ஏதாவது பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் உயிரை இழக்கிறது. அதுக்கு இன்றைக்கி வரைக்கும் சயின்டிஃபிக்காக உயிரை காப்பாற்றுகின்ற மாதிரி அலோபதியில் மட்டும்தான் உண்டு. அதுக்கு இன்ஜெக்ஷன்ஸ் கொடுத்து இன்ட்ராவீனஸாக கொடுத்து கிளாட் பண்ணி லைஸ் பண்ணி வேறு எந்த முறையிலும் கிடையாது. எந்த எந்த டாக்டர்களும் நீங்கள் வந்து அலோபதிக்கிட்ட டாக்டர்கிட்ட இன்டென்சிவ் கேர் போனால் தான் காப்பாற்ற முடியும், அதில் மாற்று கருத்து இல்லை. பட் இந்த முறைகள் அனைத்துமே பிரைமார்டியல் ப்ரிவென்ஷனுக்கு வராது தடுக்கலாம். வந்துட்டு போன பிறகு இந்த ஃபாலோ பண்ணி அந்த வியாதியின் தன்மையை குறைக்கலாம். வியாதின்னு ஒன்று வந்த பிறகு அலோபதிக்கு ஈக்குவல் இருக்க முடியாது. பட் அதை விட ஒன்றுன்னு சொல்லிடுறேன் பாருங்களேன், அந்த மகிழ்ச்சி ஒன்று சொன்னேன்ல, அதுக்கு ஈக்குவல் மருந்து உலகத்தில் கிடையவே கிடையாது. மாரடைப்புக்கு மாமருந்தே மகிழ்ச்சின்னு சொல்லிகிட்டு இருக்கேன். அது மாதிரி வச்சுட்டு இருந்தால் போதுமே. அது ஏன்னா ஒன்றுமே இல்லை, மகிழ்ச்சியாக இருக்கும் என்டார்ஃபின் சுரக்கு தம்பி. அந்த என்டார்ஃபின்றது என்ன தெரியுமா? உடம்பில் சுரக்கின்ற மார்ஃபின் தான் என்டார்ஃபின். அந்த என்டார்ஃபினை சுரக்க வைக்கும் பொழுது எந்த வியாதியும் வராது. இதே கடையில் போய் வாங்க முடியாது அந்த என்டார்ஃபின். என்டார்ஃபின் கடையில் போய் வாங்கலாம், அது இன்ஜெக்ஷனாக தான் போடணும். இந்த டன் சிசி என்டார்ஃபின் வாங்கினா எவ்வளோ ரூபாய் தெரியுமா? ரெண்டு லட்சம் ரூபாய். இந்த ந நரம்பில் போடணும். ஓரலாக சாப்பிட்டா அது டைஜஸ்ட் ஆகிடும். நரம்பில் டன் சிசி என்டார்ஃபின் போட்டு அது விலை எவ்வளோ தெரியுமா? ரெண்டு லட்சம் ரூபாய். சரி, பணக்காரன் போட்டுக்கணும்னா பத்து நிமிடம் தான் வேலை செய்யும். ஸோ எப்போதும் மகிழ்ச்சியாக என்டார்ஃபின் சுரக்க வைக்கிறது தான் இறைவனும் இயற்கை உனக்கு கொடுத்து வச்சிருக்க வரம். அதாவது தூக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தூக்கத்தை விட்டுட்டு நீங்கள் எது பண்ணாலும் சரி, ஏழு மணி நேரம் குறைஞ்சு தூங்கணும். சாப்பிட்ட உடனே தூங்கிடணும். சாப்பிட்றீங்க வச்சு நிறைய பேர் சாப்பிட்டோன்னு தூங்குறாங்கல்ல, அவங்களுக்கு ஆரடை மாரடைப்பு நிறைய அதிகம் வந்துடும். ஸோ சாப்பிட்றதுக்கு இரவும் தூங்குவதற்கு நடுப்பற குறைஞ்சது மூணு மணி நேரம் இருக்கணும். காலை உணவு நன்று, மத்தியானம் குறைவு, இரவு மிக மிக குறைவாக ஏழு மணிக்கு மேலே சாப்பிடக்கூடாது. பத்து மணிக்கு தூங்குறோம், பத்தரைக்கு தூங்கலாம். ஆனால் முக்கியமாக என்னென்னா, தூங்கும்போது என்ன பண்ணுவாங்க, நல்லா சாப்பிட்றது, பதினொரு மணிக்கு தூங்குறது, பதினொன்றரை மணிக்கு போய் படுக்கிறது. அப்போ தான் வேண்டியதெல்லாம் டைம் ஃப்ரீயாக இருக்குன்னு சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா உலகளவில் மாரடைப்பு காலையில் ஐந்து மணிலேருந்து எட்டு மணி வரை. அதுவும் திங்கக்கிழமை தான் அதிகம். இவருக்கு வந்து வியாழன் வந்தது, திங்கக்கிழமைன்னா இந்த அதிர்ச்சி பதட்டம் தான் காரணமாக இருக்குது. ஸோ என்னிலையும் நீ மகிழ்ச்சியாக தான் இருக்கணும்.
அதே மாதிரி லெஃப்ட் கை குடஞ்சா இல்லை வலிச்சதுன்னா வந்துட்டு இது டைரெக்டாக வந்துட்டு அட்டாக் தான், இல்லை உங்களுக்கு வரப்போகுது, ஸோ உடனே டக்குன்னு ஏதாவது ஒன்று பண்ணுங்கன்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குமா?
எப்படி தெரியுமா மாரடைப்புன்னா தெரியுமா? தெரியுமா மாரில் அடைப்பு மாதிரி இருக்குதான் மாரடைப்பு. அப்படி வந்து தாங்க முடியாத வலியாக இருக்கும். அந்த வலி வந்தவுடனே என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு வந்து லெஃப்ட்டு ஷோல்டருக்கு தான் போகும்.
இடது தோள்பட்டைக்கு போகும், சில சமயம் கைக்கு போகும், சில சமயம் சுண்டு விரல் கூட பரவும். அது radiating pain, refer pain. Sometimes லெஃப்டில் இருக்காது, ரைட்டில் மாத்திரம் இருக்கும். உடனே அந்த ஆர்த்ரைட்டிஸ் நினச்சி சர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ் நினச்சி ஏமாந்துருங்க. சில பேக்கில் இருக்கலாம், சில வயிற்றுல போயிடலாம், எரிச்சல் மாதிரி இருக்கலாம், கேஸ் ட்ரபிள். எதுவுமே நீங்கள் முடிவு பண்ணக்கூடாது. எந்த வலி புதிதாக வந்து அந்த வலி வரும்போது ஒரு பதற்றமோ வேர்வையோ எட்ட ஒரு திணறல் மாதிரி மூச்சு திணறலோ வந்துட்டு அவே மயக்க மாதிரி வந்து ஃபெட்டிக் ஆகிட்டாங்கன்னா உடனே டாக்டரே தான் போய் கண்டுபிடிக்க முடியும், தவிர நீங்களே வைத்தியம் பண்ணிக்க முடியாது. எந்த சின்ன அறிகுறி புதுசாக இருந்தாலும் இதில் ஒரு முக்கியமாக நீ கேட்ட கேள்வி பார்த்தீங்கன்னா தம்பி, ஆல்ரெடி ஒருத்தருக்கு அல்சர் இருக்குது, ஆல்ரெடி சர்விக்கல் ஸ்பான்லோசிஸ் கழுத்து வலி இருக்குது, அவங்களுக்கு heartattack இருந்தால் heartattack கண்டே பிடிக்க முடியாது. ஸோ அவங்கள ப்ரிகாஷன் எடுத்து பண்ணிக்க வேண்டியதுதான். அதான் அடிக்கடி சொல்கிறேன், இருபது வயதான ஆண்கள் பெண்கள் அஞ்சு டெஸ்ட் கட்டாயம் பண்ணிக்கணும். Blood sugar, blood pressure, cholesterol, E C G, X-ray chest. Every ஐந்து வருடத்துக்கு ஒரு நாள் பண்ணி நாற்பது வயசு ஆனோன்னு ஒவ்வொரு வருடம் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா அந்த ஏதாவது சேஞ்சஸ் இருந்ததுன்னா அந்த மருந்து கொடுத்து மா காப்பாற்றி பண்ணிக்க முடியும் தம்பி.
சார், இந்த சோடா குடிச்சா கூட அட்டாக் எல்லாம் எதுவும் தவிர்க்கலாம்ல ஒரு
ஆ அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் கட்டாயமான சோடா குடிச்சிட்டு கேஸ் ஸ்டவ் நினச்சிக்கிட்டு எந்த பெயின் வருதோ ஒன்றே ஒன்று நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணுறது தவிர வழியே இல்லை.
ஆ
புது கம்ப்ளீட்டாக செக்கப் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதெல்லாம் வந்து எடுத்துக்கூடாது.
டாக்டர், ஆனால் பொதுவாக வந்துட்டு இப்போ நம்ம வந்துட்டு பிபி எல்லாம் மெயின்டைன் பண்ணோம், ஒன் டுவெண்ட்டி எயிட்டியில் மெயின்டைன் பண்ணோம்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறோம். பிபி வந்துருச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு டேப்லெட்ஸ் வந்துட்டு பிபிக்கு வந்துட்டு நம்ம போடுறோம்னு வைங்களேன். லாங் பீரியடில் பிபி டேப்லெட்ஸ் போட்டால் கூட வந்துட்டு அது வேற மாதிரியான ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் கொடுக்கும்னு சொல்கிறாங்களே டாக்டர், இது எப்படி ஹேண்டில்?
இது ஒரு அருமையான கேள்வி தம்பி. இப்போ பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் இவங்களெல்லாம் வராது வச்சுங்க. லைஃப் லாங் மருந்து சாப்பிட்ணுன்னு சொல்கிறது தப்பு. நம்ம ஃபஸ்ட்டு வந்தோடனே ஐடென்டிஃபை பண்ணிக்கிட்டு three months six months one year கழித்து பார்த்தா என் நூறு பேஷண்ட்டுங்களுக்கு தொண்ணூறு பேஷண்ட் அவங்களுக்கு வய மருந்தே தேவையில்லை.
ஓகே. ஆ
பட் கடைப்பிடிச்சிருந்த மூணு மா எல்லாம் அல்டிமேட்டாக மூணு மந்திரம் தான் தம்பி.
ம்
அது கடைப்பிடிக்கும்போது கொலஸ்ட்ராலுக்கு சுகருக்கு எல்லாமே ஒன்று மாற்றி ஒன்று தானே வருது. அது வாழ்க்கை முறையில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா தூக்கம் முக்கியம். வெயிட்டு வந்து அரிசி எவ்வளோ தூரம் கெடுதலோ கோதுமையும் கெடுதல் புரிஞ்சுக்கணும். வெயிட்டு கூறுறதுக்கு காரணம் இந்த சாப்பாடு தான். சாப்பாட்டை குறைச்சிக்கணும். சாப்பிட்ட பிறகு பசின்னு இருக்கணும். ரெண்டாவது முறை தண்ணீர் குறைஞ்சி த்ரீ லிட்டர்ஸ் ஃபோர் லிட்டர்ஸ் கூட. உப்பு அளவு ஒரு நாளைக்கு அஞ்சு கிராமுக்கு மேலே சாப்பிடக்கூடாது. எண்ணெய் அளவு ரொம்ப கம்மியாக இருக்கணும். அதான் அடிக்கடி சொன்னேன், ஆயிலை குறைத்து உங்கள் ஆயிலை கூட்டிக்கணும்னு சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த உணவு முறைகள் நமக்கு உடற்பயிற்சி முக்கியமானது. உங்களை ஒரு கேள்வி கேட்குறேன் பாருங்கள். எல்லாருக்கும் எவ்வளோ இதயம் இருக்குதுன்னு நினைக்கிறீங்க நீங்கள் சொல்லு சார்.
ஒரு ஒரு இது
ஒரு இதயம் உலகமாக கார்டியாலஜிஸ்டே அதான் சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், மூணு இதயம் இருக்குது தம்பி. இது ஒரு இதயம். இந்த ரைட் லெக்கில் இருக்குதுல காஃப் மசில் கண்டக்கால், அது ரெண்டாவது லெஃப்ட்டு கண்டக்கால் தசை மூணாவது இதயம். ஸோ இது ரெண்டு இதயமும் பெரிஃபரல் ஹார்ட்டுன்னு பேர். இந்த ரெண்டு பெரிஃபரல் ஹார்ட்டையும் அந்த இதயத்தை இயக்கி அந்த ரத்த காலில் இருந்து பம்ப் பண்ணி மேலே வந்தால் இந்த இதயம் இயங்க முடியும். அதான் மனிதர்களே வந்து கைனட்டிக்காக இருக்கணும், நடக்கணும், நீந்தணும், ஓடணும், ஏதாவது கைனட்டிக்காக இருந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி எண்பது வயசு ஆயிடுச்சு சொக்கலிங்க, குறைஞ்சது ரெண்டு மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணலன்னா மார்னிங் டிஃபன் சாப்பிட மாட்டேன். ஸோ உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த உடற்பயிற்சி பண்ணும்போது என்ன ஆயிடுது தெரியுமா? என்டார்ஃபின் கூடிடும். இப்போ உங்களோட பேசிகிட்டு இருக்கேன், நான் தியானத்தில் என் என்டார்ஃபின் கூட்டிகிட்டு உங்களோட பேசிகிட்டு இருக்கேன்.
ம்ஹும்.
நேயர்கள் கேட்கறத கூட என்டார்ஃபின் கூட்டணும்.
ம்ஹும்.
ஸோ என்டார்ஃபின் என்ற ஹார்மோன் கூட்டுவதற்கு உள் மனதில் மகிழ்ச்சி மட்டும்தான். ஸோ விலை மதிக்க முடியாத மருந்து என்டார்ஃபின். அதை சுரக்க வைக்கின்ற சக்தி அமைதி, மகிழ்ச்சி.
டாக்டர், இப்போ நீங்கள் சொன்னீங்க என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது கூட நான் வந்துட்டு என்டார்ஃபினை வந்துட்டு என்ரிச் பண்ணிட்டு தான் வந்து பேசுகிறேன் அப்படின்னு. அப்போ நம்ம இந்த மாதிரி பேசி ஒரு ஆக்டிவிட்டி பண்ணும்போது என்டார்ஃபின் குறையுமா?
என்டார்ஃபின் வந்து கூட்டுவதோ அருமையான கேள்வி. என்டார்ஃபின் வந்து இப்போ பேசிட்டு மகிழ்ச்சியோட கூடுது, எந்த நிலையில மகிழ்ச்சியாக தானே இருக்க போகிறேன்.
ம். ம்.
அந்த என்டார்ஃபின் மகிழ்ச்சின்னு ஒரு உணர்வு உன்னுடைய எக்ஸிஸ்டன்ஸ். இப்போ ஒன்றுமே இல்லை, உயிரோடு இருக்குமில்ல, பிரச்சனைகள் ஆயிரம் பிரச்சனை இருக்கட்டும், உயிரோடு இருக்கிறது தானே பிரச்சனை பார்க்குறோம்.
ம்.
அந்த உயிருக்கு நீங்கள் கிராட்டிடியூடாக இருந்து அதுக்கு உங்களுக்குள்ளேயே ஒரு நன்றியை தெரிவிச்சுட்டு அது கிராட்டிடியூடே எக்ஸ்பிரஷன் மகிழ்ச்சி தானே.
நிச்சயமா.
ஸோ மகிழ்ச்சி என்ற உணர்வு இருந்தால் போதும்.
இப்போ உங்களுடைய நண்பர் ராஜேஷ் அவர்களை பற்றி கூட பேசும்போது நிறைய இடங்கள்ல வந்துட்டு என்னன்னா, அவர் இது வரைக்கும் பேசின எல்லாமே வந்துட்டு சியூடோ சயின்ஸ் தான், சயின்ஸுக்கு எதிராக தான் நிறைய பேசியிருக்கிறாங்க. அதனால தான் வந்துட்டு அந்த இறுதி முடிவு கூட வந்துட்டு ஒரு மருத்துவரை போய் சந்திக்க முடியாத சிக்கல்ல மாட்டிக்கிட்டாங்கன்னு ஒரு சர்ச்சையான கருத்து போயிட்டே இருக்குல்ல சார். நீங்க அதை கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அது பற்றி இல்லை, ஒரு சித்தர் ஆன்மீகம் நிறைய பேசுவார், எல்லாமே நல்லா பண்ணார்.
ஆ. ம்.
அவங்க மனைவி இழந்தது, குடும்பத்தில் இருக்க சூழ்நிலை, அவர் உள்ளே என்ன இருப்பான்னு எனக்கு தெரியாது.
ம். ம். ம்.
ஆனால் கான்ஸ்டண்ட்டாக என்ன இருக்குன்னா அட்ரினலும் கார்டிசாலும் கூடிக்கிட்டே பண்ணதுனால தான் ஒன்று பார்த்து ஒன்று விளைவு வந்திருக்கும்னு நினச்சிட்ருக்கேன்.
ம்.
அதான் ஒன்றேன்னு சொல்லி இதை வைத்த நேயர்கள் அனைவருக்குமே இது என்ன பார்க்குறீங்க?
ம். ம்.
கால்குலேட்டர் தானே பார்க்குறீங்க இல்லையா?
ம்.
இதில் பாருங்கள், இந்த சிம்பிள் தான் வாழ்க்கை. நல்லதை கூட்டி கெட்டதை கழித்து அறிவை பெருக்கி நேரத்தை சீராக வகுத்து நீ சமநிலையில் வாழ கற்றுக்கொள். எந்த நிலையிலும் சரி. அப்படியே இந்த கால்குலேட்டர் சிம்பிளை வச்சுக்கணும். அதான் அடிக்கடி சொல்கிற நேயர்களுக்கு, please avoid hurry worry curry to get boy பரியடுன்ற. சரி, மூணு கிங்ஸ் உங்களிடம் கொடுக்குறேன். ரெண்டு கிங்ஸ் நீங்கள் கொண்டுடணும், ஒரு கிங்கை வச்சுக்கணும். ரெண்டு கிங்ஸ் கொல்ல வேண்டியது எது தெரியுமா? Smoking and drinking. எந்த கிங்கை வச்சுக்கணுன்னா வாக்கிங். நேயர்களுக்கு ஒரு முக்கியமான நிறைவாக ஒன்று சொல்ல விரும்புகிறேன். எவருக்காவது இன்றைக்கு உங்கள் உறவினருக்கோ நண்பர்களுக்கோ தொண்ணூத்தஞ்சு பங்கு அடைப்பேருன்னு வச்சுங்க. இன்றையிலிருந்து ஒரு வருடம் கடைப்பிடிக்கிட்ட மூணு மந்திரங்க, உணர்வு, உணவு, உடற்பு மூணுமே அந்த அடைப்பு கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து ஒரு வருடத்தில் பூரணமாக கரைந்து விடும். அதை விட முக்கியமான மகிழ்ச்சியான செய்தி அனைவருக்கும் நான் உங்களுக்கு புரியறதுக்கு மட்டும் இல்லை, எல்லாரும் புரிய வச்சிருங்க. எவருக்காவது உங்கள் வீட்டில் அப்பா அம்மாவுக்கு சர்க்கரை வியாதி வந்தது, அப்பா அம்மாவுக்கோ தாத்தாவுக்கு இருந்தால் உங்களுக்கு வந்துடுச்சு, உங்கள் குழந்தைக்கு பேர குழந்தைக்கு போய்டும். எது ப்ரெஷரோ சுகரோ சர்க்கரை வியாதியோ heartattack cancer எல்லாமே போகும். பட் இன்றையிலேருந்து ஒன்பது வருடம் கடைப்பிடிங்களேன் அந்த வாழ்க்கை முறை. அந்த ஜீனையும் மாற்றுகின்ற சக்தி வாழ்க்கை முறையை மகிழ்ச்சி கொண்டு, the genetic mutation to பாசிட்டிவிட்டின்னு பேருங்க.
சரி
அந்த ஜீன்ஸ் லக்கிலி எபிஜீன்ஸ் அர் ஃபீனோடைப்ஸ், அது அந்த கரைத்து மாற்றுகின்ற சக்தி ஒன்று மனத்துக்கு இடம் உண்டு உண்டு.
டாக்டர், இப்போ நீங்கள் சொன்னீங்க அந்த ஸ்மோக்கிங் ட்ரிங்கிங்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு. பட் ஆனால் பொதுவாக சொல்கிறாங்க ட்ரிங்கிங் வந்துட்டு மாடரேட்டாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டா it's health அப்படின்ற மாதிரி.
ஏமாற்று வேலை. எந்த ட்ரிங்க்ஸும் உடல்நலத்தை கூட. பட் நிறைய பேர் ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டு நிறைய உயிர் வாழறாங்கன்னு சொன்னாங்கன்னா ஒன்பது மணி நேரம் நல்லா எட்டு மணி நேரம் தூங்கிறாங்க. தூக்கத்தை அவங்க காப்பாற்றுறத தவிர எந்த ட்ரிங்க்ஸும் கெடுதல்.
ம்
இந்த மிஞ்சில திரும்ப அல்சர்லாம் வருது. எந்த ட்ரிங்க்ஸுன்றது வந்து ஆல்கஹால் தானே.
ம்
அந்த எத்தனால் வந்து என்ன ஆகுதுன்னா அசிட்டால்டிஹைட் மாறுது தம்பி. எந்த கெமிக்கல் அசிட்டால்டிஹைடான ஒன்று அல்சர் எல்லாம் வருதில்லை. அதை விட முக்கியமாக லிவரை பாதிக்குதில்லை. இப்போ சமயத்தை கண்டுபிடிக்குது, நம்ம உடம்பில் ஏற்படுகிற எல்லா கேன்சருக்கும் அது ஆல்கஹால் ஒரு மூலப்பொருள் ஆயிடுச்சு. அதான் முக்கியமாக பாருங்கள், டென்ஷனுக்கு கெடுதல். டென்ஷன் இருக்கும்போது ஆல்கஹால் அதுவும் ரொம்ப கெடுதல். அதே ஸ்மோக் பண்ணுறாங்க, இது மூன்றுமே அவனுக்கு கொன்று விடும். ஸோ இந்த மூணு ட்ரையட் என்ன தெரியுமாங்க, மூன்றே தவறு, இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஸ்மோக்கிங், ஆல்கஹால், அது மூன்றும் நீங்கள் கட்டாயம் தவிர்க்கணும். அப்போ தான் உங்களை காப்பாற்றிக்கணும்.
அதே மாதிரி இப்போ கொஞ்ச நாள் அந்த மிட் நைட் பிரியாணின்னு ஒன்று ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருக்குல்ல டாக்டர், அது வந்துட்டு எப்படி ஹெல்த்தி தானா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் தவிர்க்கணும். பிஸ்னஸ் பண்ணுறாங்க, டெம்ட் ஆகிடுறாங்க, கிடையாது. முந்தியெல்லாம் சாப்பாடு இல்லாத கோடிக்கணக்கில் செத்தாங்க. இப்போ சாப்பிட்டு சாப்பிட்டு கோடான கோடி மக்கள் சாவுறாங்க. இரவு ஏழு மணிக்கு மேலே சாப்பிடவே கூடாது. ஏழு மணிக்கு சாப்பிட்டுட்டு பத்து மணிக்கு இது மூணு மணி நேரம் மூன்று மணி நேரம் கழித்து இரவு உணவு கம்மியாக சாப்பிடும். மாலை நன்றாக, மதியம் குறைவாக, இரவு மிக மிக குறைவாக சாப்பிட்லாம். ரொம்ப அளவாக சாப்பிடணும், எப்பயாவது சாப்பிடணும். ரொம்ப இதெல்லாம் பண்ணி சாப்பிடக்கூடாது, கட்டாயம் கூடாது.
சரி டாக்டர், இப்போ யங்ஸ்டர்ஸுக்கு வந்துட்டு இதை இதெல்லாம் பண்ணால், அதாவது வந்துட்டு குறிப்பாக நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, இப்போ வந்துட்டு ரெகுலராக இசிஜி எடுத்து பார்க்குறது, இல்லை வந்துட்டு இந்த எக்கோ எடுத்து பார்க்குறது, இப்படிலாம் நிறைய பேருக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா?
ஆமாம்,
அந்த மாதிரி வந்துட்டு ஹார்ட்டை வந்துட்டு மெயின்டைன் பண்ணி பார்த்துக்கணும்னா என்னென்ன பண்ணணும்?
அதான் சொன்னேன்ல, இருபது வயதுக்கு ஆன பிறகு அஞ்சு டெஸ்ட் பண்ணிடணும். அஞ்சு டெஸ்ட்டில் வந்து ஒவ்வொரு அஞ்சு வருஷம் பண்ணால் இருபத் நாற்பது மணி வருஷம் வருடம் பண்ணிடணும். சப்போஸ் இருபத்தஞ்சி வயசில் பண்ணுறோம், இருபத்தாறில் புதுசாக சிம்டம் வருது, உடனே மறுபடியும் டெஸ்ட் பண்ணணும். எக்கோலாம் பண்ணி பார்த்துட்டு எல்லாம் கண்டுபிடிச்சோன்னா கம்ப்ளீட்டாக குணப்படுத்திடலாம்.
ரொம்ப நல்லா இருந்தது டாக்டர் உங்க கூட பேசினது. ஏன்னா நிச்சயமாக இது நிறைய பேருக்கு, குறிப்பாக யங்ஸ்டர்ஸுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி உங்க நேரத்துக்கு.
அனைவருக்கும் நன்றி.